வீட்டுக்கு அடங்காதவன் ஊருக்கு அடங்குவான் என்பார்கள். ஊருக்கு அடங்காதவன் ஊரை விட்டே விரட்டப்படுவான் என்றும் சொல்லுவார்கள். அப்படித்தான் உள்ளூரில் பல அலப்பாறைகள் செய்த விமல் சூரி செய்கின்ற அந்த அலப்பாறை இருக்கிறதே, தாங்க முடியாது. அந்த அளவுக்கு அலப்பாறைகள். யாருடைய பணமாக இருந்தாலும் ஆட்டையை போட்டு தண்ணி அடிப்பது, யாருடைய பைக் நின்றிருந்தாலும் ஆட்டையை போட்டு தண்ணி அடிப்பது, ஏன் சுடுகாட்டில் இருக்கின்ற அந்த மயானத்தில் சுடுகாட்டில் பிணத்தை எரிப்பதற்கான ஒரு பந்தல் இருக்கும், அதில் இருக்கின்ற இரும்பு கூட அடித்து சென்று தண்ணி அடிப்பது, இதுதான் அவர்களின் வேலை. இப்படி அலப்பாறை செய்து ஊரையே தன்னுடைய குடிக்குள் ஆக்கிக் கொள்ளும் இவர்களை என்ன செய்வது என்று தெரியாமல் ஊர் மக்களை ஒன்று திரண்டு சேர்ந்து மலேசியாவுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். மலேசியாவில் போய் அங்கும் சில அலப்பாறைகள் அவர் செய்ய மலேசியாவில் இருந்து மறுபடியும் அனுப்பப்படுகிறார். மலேசியாவில் இருந்து சம்பாதித்து மிகப்பெரிய அளவில் அவர் வருகிறார் என்று கூடவே ஒரு கிளப்பி விடுகிறார்கள். இதனால் இவரும் மலேசியாவில் சம்பாதித்து வருவது போல ஒரு பில்டப் செய்கிறார். அந்த பில்டப் எல்லாம் கடைசி வரை இருக்கிறதா என்று தெரியாது. அதே சமயத்தில் விமல் சூரி, ஹரிதா ராவ் என்று புதுமுகம், தேவதர்ஷினி அவருடைய அக்காவாகவும் அவருடைய மாமாவாக நமோ நாராயணாவும் நடித்திருக்கின்றார். வில்லனாக KGF Ram நடித்திருக்கின்றார். இசை ஜான் பீட்டர், ஒளிப்பதிவு ராமலிங்கம், இயக்கம் KV Nanda. இது ஒரு கிராமத்தில் இருந்து அலப்பாறை செய்து பல பேரை ஏமாற்றி தண்ணி அடிக்கும் ஒருவனை எப்படி திருத்தினார் இந்த ஊர் திருத்தியது, அந்த காதலி ஹரிதாராவ் எப்படி திருத்தினார் என்பதே மீதி கதை. மலேசியாவில் இருந்து வருகின்ற விமலுக்கு ஊர் மக்களே பல வகையில் உதவி வருகிறார்கள். ஊர் மக்களே திரண்டு வரவேற்கிறார்கள். ஊர் மக்களே அந்த ஊர் தலைவராகவும் ஆக்கிவிடுகிறார்கள். நீ இருந்தால் இந்த ஊருக்கு நன்மை செய்வாய் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, மலேசியாவில் இருக்கும் ராமர் ஒரு கதையை கிளப்பி விட்டு விடுகிறார். விமலுக்கு 10 கோடி ரூபாய்க்கான லாட்டரி டிக்கெட் விழுந்திருக்கிறது என்று சொல்லிவிடுகின்றார். அந்த 10 கோடி ரூபாய் வரும் என்று மக்கள் அவர் பின்னால் அலைகிறார்கள். சூரியம் அதை நம்பிக்கொண்டு அந்த இடத்தை வாங்கலாமா, இந்த இடத்தை வாங்கலாமா, வாண்டி நிலத்தை வாங்கி போடுவோம் என்று பின்னால் அலைகின்றார். ஒரு கட்டத்தில் அதுவும் பொய் என்று தெரியும் போது அந்த மக்கள், அந்த ஊர் மக்கள் விமலை என்ன செய்தார்கள்?
என்பதே படவா படத்தின் மீதி கதை. சுறுசுறுப்பாக, பரபரப்பாக, அதே சமயத்தில் ஒரு கலகலப்பாக ஒரு இந்த கதையை சொல்லியிருக்கின்றார் இயக்குனர். படம் ஆரம்பம் முதல் கடைசி வரை சிரித்து கொண்டே இருப்பது போல காட்சிகள் அமைத்திருக்கின்றார். சிரிக்கலாம், சிரிக்கலாம், சிரித்து கொண்டே இருக்கலாம். அதனால் சில இடங்களில் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற அந்த லென்த்தியை குறைத்திருந்தால் இன்னும் படம் ஒரு சிறப்பாக பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். கொஞ்சம் நீளத்தை குறைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். மற்றபடி படவா பார்க்கலாம், ரசிக்கலாம், சிரிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.